ஆறுடா ஆறுடா டை டை சூப்பர் ஆட்டா ஆட்டா நோடுடா நோடுடா. வீரர்கள் எச்சரிக்கை. மாடு வெட்டி விட்டது. சரி, பவித்ர நினைவாக சிவகங்கை மாவட்டம் பத்தொன்பதாம் வெளி வெளியேறி சட்டு சித்தா tie tie super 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 super. மாடு பேரு எஜமான் மாடு வெட்டி விடுது. ஆறு அருமை சூப்பர் டை வீரர்கள் டை டை சூப்பர் சூப்பர். தம்பி மாடு வெட்டி விடுது. எச்சரிக்கையாக இருந்த நண்பா. பழனிவேல் மாடியா தம்பி எச்சரிக்கையாக ஓசியை ஓட்டை போட்டு போயிடு. ஆறு மாடா திரும்ப இப்படி மாட்டா திரும்ப ஆயிட்டா ஆத்தி குண்டு தம்பி குளோஸ். மாடு வெட்டி விடுது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு போற தலைவர் பி ஆர் மணி. ஆறுடா ஆறுடா ஆறு ஆறு அருமை. மாடு வெட்டி விடுது. ஆறுடா டை டை சூப்பர் சூப்பர் super super. நோடுங்களா நோடுங்களா. ஆறு ஆறு ஆஹா சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. பாரதிப்பட்டி சேர்மன் திமுக பேரூர் கழக பொறுப்பு செயலாளர் திரு மூணா பான் பால்பாண்டி மாடு. மாட்டின் பேர் சுல்தான். ஆறு ஆறு அறுபது கண்ணங்கள் கலை வழங்கும் ரொக்க பரிசு. மாடு வெட்டி விடுறது தம்பி. மாட்டு வருவோம். வாழ பிடிக்காத காலை கிட்டி விடக்கூடாது. அதிகாரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆறா ஆறா ஆறு ஒருத்த பிடிச்சா விட்டியா. ஆ சூப்பர் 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 சூப்பர். மாடு வெட்டி ரொக்க பரிசு. இது சாமி மாடு கோழி மாடு கோழி மாடு சாமி மாடுக்கு கொடுத்து விடணும். அதை கொடுத்து. எப்பொழுது முப்பது கோழி மாடு வெற்றிகரமா போயிருக்கு. தம்பி தம்பி எந்த முப்பது கோயில் சாமி மாடு எல்லாம் தொட்டு கும்பிடுங்க. எல்லாரும் எல்லா ஆட்டோடையும் நல்லா இருக்கணும். ஆறு டை டை சூப்பர் சூப்பர். ஆறு ஆறு காலமே ஆத்துறியா காலமே ஆத்துறது. வீரர்களே ஏய் வீரர்கள் எச்சரி ஓசியில ஓட்டுறாங்க. எச்சரிக்கை தம்பி. அப்பா முப்பது கோபிக்காதப்பா. காவல்துறை பறந்தார் மேல. அடுத்த மாடு சாமி மாடு கூட வாங்க. சாமி மாடு முப்பது சாமி மாடு அழகு அழகு சூப்பர். அருமை. ஆரம்பமே அமர்கலமா இருக்கியா. அடுத்த அண்ணா அண்ணா வாங்க. சரி முப்படி பத்திரகாளி மாடியா சாமி மாடு சக்குடி. ஆறா சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது.
சக்குடி மொப்பிசாமி காலை விஸ்வநாதன் காலை. அருமை அருமை அருமை. வெள்ளை புல்லட்டு மாடு வெட்டி விட்டு. தம்பி டோக்கன் வாங்க. அண்ணா வாங்க, அண்ணா வாங்க. சாமி மாடியா தொட்டு கும்பிடுங்க. இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். சாமி மாடு எல்லாரும் தொட்டு கும்பிடுங்க. தம்பி டோக்கன் வாங்க. முத்தாண்டியபுரம் மாடு பத்தாயிரம் சட்டையா, பத்தாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா பரிசு மாடு கொட்டு. டை டை சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. தம்பி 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 பத்தாயிரம் ரூபாய்.
ஆ
ஆனந்த சுமார் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை சோழர் ஆனந்தகுமார் வழங்கும் ரொக்க பரிசு. ஆண்டிசாமி வர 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 தொட்டுப்பா. டேய் என்கிட்ட பவர் இருக்கு, ஒன்றரை டன் வச்சிருக்கேன் பவர். முடிஞ்ச தொட்டுப்பா. தேர்னு மதுரை மாவட்டம் கண்ணந்தல் கலை வழங்கும் ரொக்க பரிசு.
மாடக்கு போய்
பிடிச்ச ஒரு அப்படி மதுரை மாவட்டம் வெளியே போட்ட புதூர் ஸ்ரீ ஆண்டிசாமி கோயில் மாடு. பிடிச்ச ஒரு அப்படியா ஆளுக்கா ஆள் இல்ல. இந்த மாதிரி எப்ப வந்தாலும் அண்ணன் போச்சு. இந்த மாடுக்கு டிரான்ஸ்போர்ட் பேர் வச்சு அதே மாதிரி யார் தொட்டாலும் அடுத்து பார்க்க விடுறேன். அதான்டா டிரான்ஸ்பாரம். டிரான்ஸ்பாரம் அதுதான் ஒரே டேக்கிட்டேன். பிடிக்க ஆள் இருக்காப்பா தம்பி, பிடிக்க ஆள் இருக்கா? பிடிக்காத பிடிச்சிக்க தம்பி. டிக்க மேல இருக்கிற ஓதிய ஓட்டை போட்டு. ஆ மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது தம்பி. மாடு தம்பி மாடு கை கொடுப்பா. மாடு வெட்டி விட்டது. பி ஆர் ஜல்லிக்கட்டு மதுரை மாவட்டம் குன்னத்தூர் வாத்தியார் பாண்டி மாடு. காலை பேர் சின்ன
ஏ வந்துட்டியா?
கோட்டை கருப்பா,
சரி, சுரேஷ் வந்துட்டாரா?
சின்ன கோட்டை கருப்பா.
வந்துட்டு இருக்காரு, வந்துருக்காரு. வந்துட்டு மாதிரி கால் பண்ணு.
தம்பி பாய்ச்சா போங்க சாமி மாடு.
வரட்டு பாடுறா, அவர் ஃபோன் பண்ணு.
பி ஆர் ஜல்லிக்கட்டு மதுரை மாவட்டம் குன்னத்தூர் வாத்தியார் பாண்டி மாடு. சரி சரி. பி ஆர் ஜல்லிக்கட்டு மதுரை மாவட்டம் குன்னத்தூர் வாத்தியார் பாண்டி மாடு. காலை பேர் சின்ன கொட்டா கருப்பு மாடியா, கொட்டா கருப்பு மாடு. உழவு பிடிச்சிக்க, உழவு பிடி. அருமை அருமை அருமை. ஆ டை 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 சூப்பர் சூப்பர் super. மாடு வெட்டி விடுறது. சட்டப்படி குத்து போட்டு பாத்துக்க. பொழுது போய் சரமடு ஜல்லிக்கட்டு பேரவை மதுரை மாவட்டம் ஒரே ஆளு. அருமை அருமை. மாடு வெட்டி விடுறது. பி ஆர் சுப்பிரமணியன் பேரன் லவிதன் மாடு, லவிதன் மாரியா. தமிழர் ஜல்லிக்கட்டு பேரவை பி ஆர் சுப்பிரமணியன் லவிதன் மாடு. மாடு வெட்டி விட்டது. சரி சரி. ஒரு படி மதுரை மாவட்டம் சுல்லான் மணி மாட்டை ஜஸ்ட் மிஸ். மாடு வெட்டி விட்டது. ஒரு படி ஆழகா ஆழகா மாடு வெட்டி விட்டது. தம்பி அண்ணா பிரேம் கொடுத்துருங்க.
மாவட்ட பொருளாளர் வழங்கும் ஒரு ரொக்க பரிசு. அழகா ஆ மாடு வெட்டி விடுற தம்பி அப்படி விலையெல்லாம் பிடிக்க கூடாது. மாட்டை நல்லா கட்டணும். சரி, மாட்டுக்கு ஒரு பரிசு கொடுங்க. அவர் மாட்டு பிரியாருக்கு ஒரு பரிசு கொடுங்க. ரெண்டு பேரும் வெட்டி விடுற தம்பி விலை விலை பிடிச்சா செலவுன்னு சொல்லிடுவேன். அண்ணே இன்னொரு இன்னொரு கவர் கொடுங்க, இன்னொரு கவர் கொடுங்க தம்பி.
அண்ணே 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 இறங்குண்ணே இறங்குண்ணே சார், இறங்குண்ணே சார், ஸ்டேஜ் உடச்சிருங்க, இறங்குண்ணே.
இதை கொடுத்துரு, இந்த ரெண்டு கொடுத்துருங்க.
அது யார் இறங்கு?
ஓடி ஓடி வெள்ள புல்லட்டு தம்பி உள்ள மாடு உள்ள தெரிய வருங்க.
தெரியலன்னு சார்.
வெள்ள புல்லட்டு விட்டுட்டா நீ ஓட்டுனாக்கா அது உங்களை ஓட்டட்டும். ஆறுமடா சூப்பர் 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 சூப்பர். அருமை அருமை அருமை. அழகா அழகா. மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது. எல்லாம் கொண்டு போகணும் தம்பி. தம்பி டோக்கன், மாட்டு டோக்கன் யாரையா கொண்டாடுறது? தம்பி மாட்டு டோக்கன் எந்த மாடு? உரிமையாளர் பி கே எம் செல்வமாடு, பி கே எம் செல்வமாடு. தம்பி தொட்டுட்டு போனா செல்லான்னு சொல்லிடுவேன். எல்லை கூட தாண்டணும். தகு போராட்டம் கூட இருந்துச்சுன்னா பிடி பண்ணி சொல்லலாம். இந்த அப்படி கொம்பு பிடிக்காங்க தம்பி, விட்டுறாதீங்க தம்பி, விட்டுறாதீங்க. விட்டு விட்டு வலை பிடிச்சா அப்புறம் இல்லைன்னு போட்டுறாத. அருமையான பிடி. ஒரு நிமிஷம் போடுங்க. மாடு பிடி மாடு. அருமையா சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது தம்பி. தம்பி அண்ணே டோக்கன் கொடுங்க, டோக்கன் கொடுங்க. ஒரு பிடி நண்பா. அருமை அருமை அருமை. மாடு வெட்டி விடுறது. டோக்கன் அப்படி விட்டுரும். குருவித்துறை கம்பம் ஏற்க ஐயா டை டை சூப்பர் சூப்பர் ஆ ஆ சூப்பர் சூப்பர். குருவித்துறை கம்பம் சந்தோஷ கோச்சா மாடு வெட்டி விடுறது. அண்ணே தம்பி தம்பி அழகா டை சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. மதுரை மாவட்டம் கண்ணன் கலை வழங்கும் ரொக்க பரிசு. மதுரை மாவட்டம் மேலமுறை எஸ் சி பிரகாஷ் சார்பாக சென்னை தினேஷ் மாயா. தம்பி சென்னையிலிருந்து வந்திருக்கு மாடு பிடிச்சுக்க. ஒரே ஆள் டை சூப்பர் சூப்பர். மாடு அருமை அருமை அருமை. நோய் கிடைக்கலையா? மாடு வெட்டி விடுறது தம்பி. அந்த ரொக்க பரிசு தம்பி மாடு கட்ட கொடுங்க. தம்பி அபி ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள் தம்பி சீனியர் மாடு அப்படியே பட்டி சாப்பிட்டு வர போட மாடு எஸ் என் ராஸ் தொழிலதிபர் மையம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை கொட்டாம்பட்டி எஸ் என் ராஸ் தொழிலதிபர் மாடு பிடிச்சு ஒரு ஆள் அட்டேங்கப்பா மாடு வெட்டி விடுது.
ஒரு அப்படி தம்பி தம்பி வீரர் எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியில ஓட்ட ஓசியில ஓட்ட விட்டா தம்பி. அருமை அருமை அருமை. போயிட்டேன். ம் அந்த வீரரை போட்டு மாடு வீரர் மாயன் மகேந்திரன் சார்பாக டிஎஸ்பி லிமிகஸ் அவர்களது காலை. சூப்பர் தம்பி. மாடு புடி மாடு. சார் சார் அந்த வண்டி இன்னும் ஒரு இருபது அடி தள்ளி போயிருக்கு சார். மாடு ஸ்பீடா வர கீழ்பட்டி செல்லவும் தெரியாம பஞ்சு பஞ்சு பறந்துருச்சு. அவரும் பதிமூணு வயசுக்கு தம்பிதான். மாடு சேர்மன் ஆறு பதினேழு மாடு. மாட்டின் பேர் குரு. வீரர் எச்சரிக்கை எதிர்வரிய மாடு. ஆயிரா டை டை சூப்பர் சூப்பர் super. டேய் சார் முன்ன வருங்க சார். மாடு வெட்டி விடுது. முதல்ல தளபதி விஜய் மாடு பிடிச்ச ஒரு ஆள் பிடி. கையில பூரா வெட்டி விட்டுருப்பா. கையில வெட்டி விடு. Super super super. மாடு வெட்டி விடுறது. அண்ணே இந்த புது மாடு. ஆயா ஏ அப்பா என்னடா ரப்பர் குண்டா வெடி குண்டா? சார் சார் வண்டி மாடு வெட்டி விடுறது. மேலும் கூட அவர்கள் வாத்தியார் மாடு காட்டு சிங்கம் மாடு வெட்டி விடுறது. கொஞ்சம் கவனமா இருக்கணும் இருக்குமா? தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை பி ஆர் சுப்பிரமணியன் பேரமாடு ரோசாப்பு கொழுப்பு மாடு வெட்டி விடுறது. தம்பி டோக்கன் கொடுங்கப்பா. நிசான் இன்பம் மாடு. ஆறுமா ஆறுயா ஆறு ஆறு மாடு வெட்டி விடுறது. புரிஞ்சுக்க. வைக்கல் மாடுப்பா சட்டப்படி போடும். ஆறுமா ஆறுமா மாடு வெட்டி விடுறது.